உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிறது cauliflower. இது வந்து cauliflower ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம cauliflower வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது, இதயத்துக்கு ரொம்ப வலு சேர்க்கக்கூடியது. டயட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ரெகுலராக சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் கலோரி ரொம்ப ரொம்ப குறைவு. அதேமாதிரி வீக்கங்கள், கெட்ட கழிவுகளை நீக்கக்கூடியது. இந்த cauliflower ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு காலிஃப்ளவரை எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுக்க போகிறோம். நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் சுடு தண்ணியில் முக்கி எடுக்கலாம். இதுக்கு காரணம் வந்து இதில் வந்து சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். இது மழை நேரத்தில் இது அதிகமாகவே இருக்கும். அதனால் அந்த புழுக்களை சாகடிக்குது. நம்ம அதுக்கு பிறகு தான் நம்ம செய்யணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன புழு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி புழுக்களுக்காக தான் நம்ம இப்போ இதை சுடு தண்ணியில் போட்டு எடுக்க போகிறோம். உப்பும் சுடு தண்ணியும் கலந்தது. இப்போ சூடாக சுடு தண்ணி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு உப்பை போட்டுட்டு இந்த cauliflower எல்லாமே இதில் இறக்கிடலாம். அப்போ தான் இந்த புழுக்கள்லாம் இதை இறந்துடும். பொதுவாகவே மழை சீசனில் காலிஃப்ளவரில் ஜாஸ்தியாக அந்த புழுக்கள் இருக்கும். ரெண்டு தக்காளி நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இடித்த பூண்டு பல் பத்து, சிறு துண்டு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மல்லி இலை. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த cauliflower ஃப்ரையை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த சுடு தண்ணியில் போட்ட பிறகு நம்ம அந்த cauliflower எடுத்துட்டோம். கீழே இந்த புழுலாம் கிடக்கு பாருங்கள். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். அதாவது இந்த காலிஃப்ளவரை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு காலிஃப்ளவரை எல்லாத்தையும் அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்த அளவுக்கு சுருங்க ஆரம்பிச்சோன்னே நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். மறுபடியும் இருக்கிற cauliflower எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். உங்கள்கிட்ட எவ்வளோ cauliflower இருக்கோ அவ்வளோ. நம்ம இப்போ காலிஃப்ளவர்லாம் பொரிச்சாச்சு. இந்த பொரிச்ச எண்ணெயே வந்து மிச்சம் இருக்குது. அதில் வந்து அந்த இடித்த பூண்டை போட்டுக்கிறோம். இது கூடவே இஞ்சியும் போட்டுக்கிறோம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட வேண்டியதான். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு அடுத்தது வந்து இந்த தக்காளி அதில் கொட்டிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை நம்ம அதில் கொட்டிக்கிறோம். இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். தக்காளி பச்சை வாசனை போய் இந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கரம் மசாலாவை அதில் போட்டுடலாம். அது கூடவே மிளகாத்தூளையும் நம்ம அதில் போட்டுடலாம். கரம் மசாலா, மிளகாய் தூள் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மறுபடியும் நம்ம வதக்கிக்கலாம். மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை இதில் கொட்டி நல்லா கிளற வேண்டியதுதான். இப்போ தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கலாம். மசாலாலாம் இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். அதன் பிறகு அப்படியே கொஞ்ச நேரம் இதில் இந்த மசாலாலாம் சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து மல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். ஒரு மசாலா cauliflower ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாசனை அள்ளுது. இந்த cauliflower ஃப்ரையை நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது.
உண்மையாக பிரமாதமாக இருக்குது. ஆஹா ஆஹா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த காரம், பூண்டோட வாசனை, தக்காளியோட புளிப்பு, இந்த cauliflower நம்ம எண்ணெயில் பொரிச்சதுனால அதோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த ஹெல்த்தான cauliflower ஃப்ரையை. ம் ஆஹா, நான் பரோட்டா, சப்பாத்தி, தயிர் சாதம் எது கூட வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்குது. ஆஹா, நாக்கில் நிற்கிது சுவை. இந்த சுவையான cauliflower ஃப்ரையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய சேனலில் உங்களுடைய சமையலும் வீடியோ வரணுன்னா கீழே கொடுத்துருக்க நம்பரை வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். உங்கள் இல்லங்களுக்கு நான் தேடி வந்து அந்த படப்பிடிப்பு நடத்தி நம்ம சேனலில் அந்த வீடியோ போடுவேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து நான் போடுற வீடியோலாம் அது உங்களுக்கு தெரியப்படுத்தும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னை புதிய புதிய சமையலை இந்த சேனலில் நம்ம போகிறதுக்கான ஒரு உத்வேகமாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் பார்க்குறதில்ல. தயவு செய்து subscribe பண்ணுறவங்க பாருங்கள். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.